நபிகள் நாயகம் அவர்களின் உபதேசங்களை பற்றி இன்று பார்க்க இருக்கின்றோம். அசர் மற்றும் மக்ரிப் மற்றும் இசா இடையே தூங்க வேண்டாம். நாற்றம் உள்ளவர்களோடு அமர வேண்டாம். தூங்கும் முன் மோசமான பேச்சு பேசக்கூடிய மக்களிடையே தூங்க வேண்டாம். உங்கள் இடது கையால் குடிக்கவோ சாப்பிடவோ வேண்டாம். உங்கள் பற்களின் இடையே மாட்டிய உணவை எடுத்து சாப்பிட வேண்டாம். உங்களின் விரலில் நெட்டி முறிக்க வேண்டாம். காலணிகளை அணியும் முன் சரிபார்க்கவும். தொழுகையின் போது வானத்தை பார்க்கக்கூடாது. கழிவறை உள்ளே எச்சில் துப்பக்கூடாது. கரியை கொண்டு பற்களை சுத்தம் செய்யக்கூடாது. உங்கள் கால் சட்டையை உட்கார்ந்து அணியவும். கடினமானதை பற்களை கொண்டு கடிக்கக்கூடாது. சூடான உணவை ஊதி சாப்பிடக்கூடாது. மற்றவர்களின் தவறுகளை பார்க்க வேண்டாம். கழிப்பறை உள்ளே பேச வேண்டாம். உங்கள் நண்பர்கள் பற்றி கதைகள் பேச வேண்டாம். உங்கள் நண்பர்களை விரோதம் கொள்ள வேண்டாம். நடந்து செல்லும் போது பின்னால் அடிக்கடி திரும்பி பார்க்க வேண்டாம். நடக்கும்போது உங்கள் கால்களை பூமியில் முத்திரை பதிக்க வேண்டாம். உங்கள் நண்பர்கள் பற்றி சந்தேகம் வேண்டாம். எந்த நேரத்திலும் பொய் பேசவே கூடாது. சாப்பிடும்போது உணவை நுகரக்கூடாது. மற்றவர்கள் புரிந்து கொள்ளும்படி தெளிவாக பேசுங்கள். தனியாக பயணம் செய்ய வேண்டாம். உங்கள் சொந்த முடிவு ஆயினும் மற்றவர்களிடம் ஆலோசனை கேளுங்கள். உங்களை பற்றி பெருமை கொள்ளக்கூடாது. உணவை குறை கூற வேண்டாம். பெருமை வேண்டாம். பிச்சைக்காரர்களை விரட்டி அடிக்காதீர்கள். விருந்தாளியை நல்ல மனதோடு உபசரியுங்கள். வறுமையின் போது பெருமை காக்கவும். நல்ல விஷயத்திற்காக உதவி செய்யுங்கள். செய்த தவறுகளை நினைத்து வருந்துங்கள். உங்களுக்கு கெட்டது செய்தவர்களுக்கு நல்லது செய்யுங்கள். இருப்பதை கொண்டு திருப்தி அடையுங்கள். அதிகம் தூங்கக்கூடாது. அது மறதியை ஏற்படுத்தும். ஒரு நாளைக்கு குறைந்தது நூறு முறை பாவ மன்னிப்பு தேடுங்கள். இருட்டில் சாப்பிடக்கூடாது. வாய் முழுக்க சாப்பிட வேண்டாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த தகவலை முடியுமானவரை தெரிவியுங்கள். மிகவும் நல்ல ஒரு உபதேசம். நபிகள் நாயகம் அவர்களின் உபதேசம். உங்கள்.